Hello friends, இன்றைக்கி எங்கள் ஆற்றுல சூப்பராக குழந்தைக்கு, சின்ன பையனுக்கு வந்து பர்த்டே, பேர் விகாஸ். அவனுக்கு என்னெல்லாம் பண்ணோம் இன்றைக்கின்றத பார்க்கலாம் வாங்க, ஒரு மினி விலாகாக. Welcome to V4 Foods. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கார்த்தால கொஞ்சம் டிலேவாக தான் எழுந்தான் பையன், ஸ்கூல் லீவுன்றதுனால. இது வந்து முன்னாடியே நாங்கள் கேக்கு, அதாவது முதல் நாள் ராத்திரி கேக் கட் பண்ணிட்டோம். நேற்று ராத்திரி மிட் நைட் ஒரு 12 o'clock cake cut பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கார்த்தால வந்து குழந்தைக்கு நலங்கிட்டு அதுக்கப்புறமா குளிக்க வச்சோம். ஸோ நலங்குக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி மணை வச்சு மணை போட்டு கோலம்லாம் இட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆர்த்தி கரைச்சி வச்சாச்சு. குழந்தைக்கு நலங்கும் இட்டாச்சு. ரெண்டு பசங்களுக்கும் நான் எப்பயுமே யாருக்கா ஒருத்தருக்கு பர்த்டே வந்தாலும் ரெண்டு பேருக்குமே செய்வேன் எப்பயுமே காமனாக. இன்றைக்கி வந்து ஸ்வீட்ஸு நாங்கள் நேற்று வந்து வெளியில் போயிருந்ததுனால நேற்றே வந்து அண்ணா நகர் சைடில் வந்ததுனால ஸோ ஸ்ரீமிட்டாயில் வந்து சூப்பர் சூப்பர் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். மில்க் பேடா, கேசர் பேடா, அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. காஜு கத்லி, காஜு கத்லி நார்மலாகவே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன பையனுக்கு. அது இல்லாத இன்றைக்கி வந்து கிஃப்ட்ஸ் என்னென்ன வந்ததுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அவள் மாமா வந்து இந்த மாதிரி ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவள் பாட்டி தாத்தா ஒரு 500, அவள் பிரியா அத்தை, பெரிய அத்தை வந்து ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தா அவள் ஃபேமிலி. அதுக்கப்புறம் இன்னொரு 500 எங்கள் ஆற்றுக்கார் கொடுத்தாரு குழந்தைக்கு. அதுக்கப்புறம் அவள் அண்ணா வந்து, குழந்தையோட அண்ணா வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பேக், கேட்பரிஸில் கிஃப்ட் பேக் வாங்கி கொடுத்தான். அதில் சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. பையன் ரொம்ப சந்தோஷமாயிட்டான். Dairy milk, Gems, 5 Star எல்லாமே இருந்தது. குழந்தைங்களுக்கு நார்மலாகவே கிஃப்ட்ஸுனால் ரொம்ப பிடிக்கும். ஓரளவுக்கு ஒரு வயசுக்கு வர வரைக்கும் வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப கிஃப்ட்டு பிடிக்கும். அதுவும் என் பிள்ளைக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவன் இன்றைக்கி சூப்பராகவே என்ஜாய் பண்ணான். நீங்களும் கண்டிப்பாக என் பையனை ப்ளஸ் பண்ணுங்கள். ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டுன்னு, ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு. Thanks for watching this video and keep supporting V4 Foods. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.